Okay, time start now.
தற்சமயம் களமாற்றப்பட்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை. அந்த காலையை பொறுத்த பரிசுகளோ வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு கச்சனைப்பட்டு அருகாமையில் உள்ள கேப்புலூர் அருள்மலை கருப்பசாமி குழு பரிசுத்தை வெல்வதற்கு ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளையா, சேரும் சிறுகுடி நாடு கச்சனைப்பட்டு அருகாமையில் உள்ள கேப்புலூர் அருள்மலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. பரிசுத்தை வெல்வதற்கு சென்றவெல்லாம் சிறப்பு தட்டி சென்று கொண்டிருக்கிற திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்மன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சனைப்பட்டு அருகாமையில் உள்ள கேப்புலூர் அருள்மலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வடமாடு என்றாலே அந்த மொழி என்றாலே தனி சிறப்பு பெற்ற ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை. அந்த காலையை பிடித்த பரிசுகளில் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சராயப்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புலூர் அருள்மலை கருப்பசாமி குழு வீரர்கள்.
இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ஐயா பி ராஜசேகரன் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, ஐக்கிய அழகர்சாமி நினைவாக அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய அசுரன் காளையா, அருவிமலை கருவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஓடி அப்படி அண்ணன் சைடு வருங்க, அண்ணன் சைடு வருங்க. ஓடினா வெளியில போட்டு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தன் சமயத்திலே மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக, அனைவருக்கும் விருதி பறக்க, அனைவருக்கும் விருதி பறக்க சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு பெரும் பெரும் பெற்று தரக்கூடிய மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மா அவர்களுடைய ராஜா அசுரன் காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க தம்பி இண்டிவிஜுவல் ஜம்ப் பண்ணக்கூடாது,
தம்பி நிதானம், நிதானமா காவல்துறை
நிதானமா பொறுமையா.
டயருக்கு நல்ல நிதானமா பொறுமையா விளையாடுங்க, விளையாண்டு முடிங்க. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கிய மலர்சாமி நினைவாக திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய அசுரன் காளை, பி ராஜா அவர்களுடைய அசுரன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி விளைந்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சராயம்பட்டி ஏ புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா தெரியா போட்டி, சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்கே பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். இவ்வாறு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் அவர்களின் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாடுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? மாவீரன் ஐக்கிய மலர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா போட்டி போட்டி அடேயப்பா பாத்திரம் பாத்திரம் காளையா காளையர்களா, கொஞ்சம் பொறுமையா வாங்க. காளையா காளையர்களா, எங்க பாத்துருவோம் பாத்திரம் பாத்துருவோம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு எங்களது அழைப்பினை வருகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட வர்த்தக தலைவர் திரு கே பெரியசாமி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணே ஓட்டல தயவு செய்து ஓட்டலுங்க. எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்களா, திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய சிறப்பான காளையா?
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கிய மலர்சாமி நினைவாக நந்தியம்பலம் அவர்களது அசுரன் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்ல வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுநாடு கச்சராயப்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புது அருள்மலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படியே வாழ எட்டு சொல்லுவாங்க.
சார்பில் எட்டுவே சென்று கூடாது. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக கல்லணை நாட்டாமை காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக கல்லணை நாட்டாமை காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற நோக்கத்தோடு
பரமநாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார். கொஞ்சம் ஓரத்தில் இருக்கிறேன்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களது அசுரன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து வீரத்தமிழ்ச்சி ராஜாக்களை உரிமையாளரை வாடகை அனுமதிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு கேப்புதூர் அருள்மலை கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அடே ஓரமா ஓரமா. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் சிறுவடி நாடு கச்சிராயம்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புதூர் அரிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துறோம் போட்டியா போட்டு அண்ணா கொஞ்சம் மைசூருக்காரங்க சவுண்ட் இதுல. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெற்றதற்குரிய மாவீரன் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக பேரரசர் வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய பி ராஜா அவருடைய அசுரன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசுத்தை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு அண்ணே மறைக்காதீங்கண்ணே மறைக்காதீங்க.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்பினை வருகைப்படுத்துள்ள தேமுதிக தலைவர் திரு மூக்கன் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அருமையான நண்பர்கள் போலே அன்புலா கட்சியாக ரசிகர்களுக்கு விருது கிடைக்கும் விதமாக
தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர் திரு மூக்கன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. ஓரமாக பரிசுத்தை வெல்வதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேலம் சிறப்பு பெயரை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை.
தாய்நாடு மக்கள் கட்சி AK Boominathan Yadav அவர்கள் விழாக்குழு அவர்கள் வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் மாவீரர் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்கள் அசுரன் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்ல ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு கச்சிராயப்பட்டி அருகாமையில் கேப்புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள். பரிசுத்தை வெல்வதற்கு அரங்கு மறுக்கின்ற ஒற்றை காளையா அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழ் என்று சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய வீர அசுர ராஜா அவருடைய அசுரன் காலை மருதுப்பட்டி கொம்பன்களை காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டி எங்க பார்த்துருவோம். சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள் எங்க பார்த்துருவோம். திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களா? அண்ணா கொஞ்சம் வருங்க, கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. வாழ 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 ஒரு ஆள் வாழ விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கல.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சேலம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்ல நோக்கத்தோடு சேலம் சிறுநாடு கச்சராயப்பட்டி அருகாமையில் இருக்கக்கூடிய கேப்புதூர் அறிவுமலை கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசரத்னம் டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்து வண்ணம் உள்ளன. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்து வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம். நீயா நானா என்று கடுமையான போராட்டம். மதிய வேளையிலே அனல் பறக்க வெள்ளி பறக்க, அனல் பறக்க வெள்ளி பறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய பி ராஜா அசுரன்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சனாம்பட்டி கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்துருவா அமைதியாக ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா, ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கையசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
அண்ணே ஓரமாவனே.
அண்ணே ஸ்டேஜ் மேல ஏறி போடுங்க ப்ளீஸ், கொஞ்சம் ஓவரேட் பண்ணுங்க. டக்கு
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுகுடி நாடு கச்சராயப்பட்டி அருகாமையில் கேப்பனூர் அறிவுமலை கருப்பசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
இதற்கு அடுத்தபடியாக கல்யாண நாட்டாமை அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
எங்க பார்த்துருவோம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? உட்காரு, மைக்கு உட்காரு. ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, இண்டிவிஜுவல் கட்டிங் பண்ணக்கூடாது. எங்க பார்த்துருவோம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசையை பெறுவதற்கு சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்க பார்த்துருவோம்? போட்டி நேரத்திலே போட்டு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா?
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க, கடைசி 5 நிமிடங்க. எங்க பார்த்துருவோம்? அண்ணே மைக்கு.
தம்பி இண்டிவிஜுவல் ஜம்ப் பண்ணக்கூடாது. பரிசுத்தை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருப்பா, மாட்டை விட்டுருப்பா. சேரும் சிறுகுடி நாடு கச்சனாம்பட்டி அருகாமையில் கேப்புதூர் அருள்முறை கருப்பு சங்க வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய.